வணக்கம் சார். ATHIRSTAM CHANNEL நேயர்கள் சார்பாக உங்களை வரவேற்கிறோம்.
மிக்க நன்றி. வணக்கம் அனைவருக்கும்.
ஓகே ஓகே சார். இப்போ பார்த்தீங்கன்னா, ப நம்ம எலக்ஷன் எல்லாம் முடிஞ்சு இவ்வளவு நாள் ஆயிடுச்சு. இப்போ modi சாரோட ஆட்சியும் வந்து நூறு நாள் முடிஞ்சு கடந்து போயிட்டு இருக்கு. இப்போ இந்த நூறு நாள் எப்படி சார் போயிருக்கு? என்ன நீங்க உங்க பார்வையில எப்படி சார் இருக்கு? சொல்லுங்க சார்.
அதாவது modi த்ரீ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லணும். modi த்ரீ பாயிண்ட் ஜீரோல த்ரீ எடுத்துருங்க, எஞ்சி இருக்கிற ஜீரோ தான் இந்த நூறு நாள்ல நீங்க பாக்குறது.
ம். <laughs>
உங்களுக்கு வரிசையா சொல்லணும்னா இந்த நூறு நாள்ல நூறு நாள் வேலை திட்டம் இருக்குல்ல, நூறு நாள் வேலை வாய்ப்பு கிராமப்புற ஏழை தொழிலாளர்களுக்கான, விவசாய தொழிலாளர்களுக்கான அந்த திட்டத்தை முடக்குவதற்கு நிதியை குறைத்தது இந்த பட்ஜெட்லையும் குறைத்திருக்கிறார்கள்.
ஆமா.
அதனால ஏற்கனவே வேலை செய்வதற்கு இன்னும் சம்பளம் போய் சேரல. அப்ப ஏழைப்புற மக்களுக்கு, விவசாயத்தை சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அரசு தொடர்ந்து துன்பத்தை தான் தருகிறது என்பதை எடுத்துக்காட்டுது.
ம்.
அதுக்கடுத்து இந்த நூறு நாள் கடந்த ஆண்டு கடந்த டூ பாயிண்ட் ஜீரோ இருக்குல்ல, modi ரெண்டு ஆட்சியோடு நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா அது ரொம்ப எல்லாருக்கும் எகத்தாளமா இருந்துட்டு இருந்துச்சு.
ம்.
இது எல்லாமே you turn ஆட்சியாக இருக்கிறது.
ம்.
வக்பு போர்டு மசோதா கொண்டு வந்தாங்க. தேவை விலை உயர்வு, மக்களுடைய பிரச்சனை, துன்ப துயரங்கள், கல்வி கட்டண உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, டீசல் பெட்ரோல் ஏற்ப ஏற்றிய அந்த விலையை இறக்க மறுப்பது, இது மாதிரியான பிரச்சனையை பத்தி பேசினா அதை விட்டுட்டு வக்ஃப் போர்டு திருத்தத்தை கொண்டு வந்தாங்க.
ம்.
நல்ல வேளையாக எதிர்கட்சிகள் அனைத்தும் ஒரே குரலில் அதை எதிர்த்து பேசியது. அவங்க கூட்டணியிலேயே, nda கூட்டணியிலேயே இருக்கிற இரண்டு பிரதான கட்சிகள் ஜேடியுவும் அதே போல பீகார்ல சிராக் பாஸ்வான் எல்ஜேபிங்கிற கட்சி, அதுவும் அதோடு இணைந்து டிடிபி தெலுங்கு தேசம் கட்சி இணைந்து அதை எதிர்த்தாங்க.
ம்.
எனவே இப்போ ஜேபிசிக்கு போயிருக்கு. கடந்த டூ பாயிண்ட் ஜீரோல பாத்தீங்கன்னா எதையுமே ஜேபிசிக்கு அனுப்ப மாட்டாங்க. ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டின்னு சொல்றோம்ல, கூட்டு நாடாளுமன்ற குழுவுக்கு அனுப்ப மாட்டாங்க.
ம்.
எந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்தாலும் அது ஆய்வு செய்யும். எல்லா கட்சியினுடைய உறுப்பினர்களும் அதுல இருப்பாங்க. அதுல உள்ள சாதக பாதகங்களை அணுகி அதுக்கு பிறகுதான் அது சட்ட முன்வடிவா மறுபடியும் நிறைவேற்றுவார்கள். ஆனா இந்த ஆட்சி சட்டத்தை நிறைவேற்றிடும், யாரு சொல்ற எதிர்ப்பையும் பொருட்படுத்தாது. அப்படிதான் த்ரீ செவன்டி காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை நீக்கியதாக இருக்கலாம். அதுக்கு முன்னாடி இருக்கிற திரு மூன்று திருத்தப்பட்ட வேளாண் சட்டங்களை கொண்டு வந்த அவசரமாக இருக்கலாம். நல்ல வேளையாக ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷம் விவசாயிகள் எதிர்த்து கடுமையா போராடி பிறகு அதே மாதிரி திருப்பி பெற்றதையும் பார்க்கலாம். எந்த கருத்தையும் கேட்காது. டெமோக்ரஸினா ரைட் டு டிசன்ட், எதிர்கருத்து சொல்வதற்கான உரிமை இருக்கிறது. இந்த எதிர்கருத்தை எல்லாம் புல்டோசர் வச்சு நிறைவி போயிட்டு இருக்கிற, ஏறி போயிட்டு இருக்கிற ஒண்ணுதான் Modi one point zero, Modi two point zero.
ம்.
ஆனா இப்போ என்னன்னா
டூ பாயிண்ட்ஸ்.
அறுதி பெரும்பான்மை பெற முடியாத காரணத்தால் இரண்டு பிரதான மாநில கட்சியினுடைய ஊன்றுகோலின்படி இந்த ஆட்சி நடக்கிற காரணத்தால் you turn எடுக்க வேண்டிய அவசியத்துல நாம வருகிறோம். எனவேதான் இப்போ அதுல வந்துச்சு. அதே மாதிரி நேரடி லேட்டரல் என்ட்ரி, நேரடி நியமனம், அதாவது சிறப்பு அறிவு பெற்ற பல்துறை வல்லுநர்களை எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு. அது இப்ப இல்ல, சுதந்திர காலத்திலிருந்து, சுதந்திரம் அடைந்த பிறகு அமைந்த காலத்திலிருந்து வருது. ஹோமிடா பாபா வந்து அப்படிதான் கொண்டு வந்தாங்க. பலரும் மன்மோகன் சிங்கே எண்பதுகள் அப்படிதான் கொண்டு வரப்பட்டார்.
ம்.
அது ஒரு எக்ஸப்ஷனல் கேஸ். ஆனா இந்த அரசு இடஒதுக்கீட்டுக்கு புறம்பாக நாற்பத்தஞ்சு பேரை ஒரே நேரத்துல எடுத்து எல்லாம் உயர் சாதியை சார்ந்தவர்களாக பொறுக்கி போடுவதற்கு, அதாவது இடஒதுக்கீட்டுக்கு இடையூறு தரக்கூடிய விரையில் அது என்ன சொல்ல போனா ஒரு தலைமை பொறுப்பு இல்ல, துணை பொறுப்புகளை கூட எடுத்தாங்க.
ம். ஆமா.
ஏன்னா இதை காத்திரமாக இந்தியா கூட்டணி எதிர்த்தது. அவங்க கட்சியில உள்ளவங்க எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. ஜேடியும் எதிர்த்துக்கு மற்றவங்க எதிர்த்தோடனே அது திரும்ப பெறப்பட்டது. modi ஆட்சியில இதே நீங்க two point two two point ஜீரோல நடந்திருக்குமா? என்ன எகத்தாளம் பேசியிருப்பார்கள்.
முடியாது.
ஆனா இப்ப நடந்திருக்கு.
<laughs>
அப்ப இந்த எண்ணிக்கை நாடாளுமன்றத்துக்கு பாஜகவுக்கு குறைய குறைய ஜனநாயகத்திற்கும் மக்கள் ஒற்றுமைக்கும் மக்களுக்குமான நல்லது செய்வதற்கான ஒரு ஏற்பை ஏற்பாட்டை கொண்டு வந்திருக்கிறது என்பது ரொம்ப தெளிவாக காட்டுகிறது. அதே மாதிரி இப்போ தட தகவல் தொடர்பு மசோதா ஒண்ணு கொண்டு வந்தாங்க, அதுவும் you turn எடுத்திருக்கிறது, திரும்ப பெற்றிருக்கிறார்கள்.
ம்.
அப்புறம் தேசிய நம்ம பென்ஷன் திட்டம் இருக்குல்ல, தேசிய ஓய்வு திட்டம், அந்த மசோதா.
ஆமா.
ஏன்னா ஏற்கனவே வந்து புதிய பென்ஷன் திட்டத்துல மாற்றமே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா இந்த தேர்தல் பாடம் புகட்டிய பிறகு பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவதற்கு பதிலாக ரெண்டுக்கும் இடையில ஒரு இடைக்கால ஏற்பாடு போல இப்ப யூபிஎஸ் என்று அவர்கள் சொல்கிறார்கள், அந்த முறையில ஒரு பென்ஷன் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுல பழைய பென்ஷன் திட்டத்துல உள்ள சிறப்பு அம்சங்கள் பலவற்றை அவங்க எடுத்துட்டாங்க, அதுல இல்லை என்பதும் ஒரு இதா இருக்கு. அப்ப இதெல்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா வரும்.
ம்.
இப்ப இந்த நூறு நாள்ல முப்பத்தி எட்டு ரயில் விபத்து நடந்திருக்கு.
ஆமா.
தினந்தோறும் வந்தே பாரத்துக்கு கொடி ஏத்துறது, கொடியேற்றி அதை துவக்கி வைக்கிறது பிரதான வேலையாக பிரதமருக்கு இருக்கிறது. அது ரயில்வே அமைச்சகம் பார்த்துக்கணும்.
<laughs>
அதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் தான் கொடி அமைச்சு புதிய ரயில்களை அறிமுகப்படுத்துவாரு.
ஆமா.
அந்த ரயில்கள்ல எல்லா மாநில பெயர்களும் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இங்க வைகை எக்ஸ்பிரஸ் இருக்கும், உழவன் எக்ஸ்பிரஸ் இருக்கும். இப்ப பாருங்க, எல்லாமே இந்தியில் தான் இருக்கிறது. இந்திய ரயில்வே இந்தி மயமாக்கப்பட்டு விட்டது. இந்தி பெயர் தான் எல்லாத்துக்கும் சூட்டப்படுகிறது.
கரெக்ட்.
அதை விட மேலாக வந்தே பாரத் என்கிற முறையில் ஒரு பத்து கிலோமீட்டர் வேகத்தை கூட்டி நாலு மடங்கு கட்டண கொள்ளையடிக்கிறது. சாதாரண மக்கள் எல்லாம் பயணம் செய்ய மாட்டாங்க, வசதியானவங்க அதுக்கு பிளைட்ல போயிடுவாங்க.
ம்.
இங்க இருந்து நீங்க தூத்துக்குடி போகணும்னாக்கா பன்னெண்டு மணி நேரம் ஆகும்னா இப்ப என்ன ஒன்பது மணி நேரம் ஆகும்.
ம்.
ஆனா பிளைட்ல அதே ரேட்டுக்கு நீங்க ரெண்டு மணி நேரத்துல போயிடலாம்ல. அப்ப அந்த அளவுக்கு கட்டண கொள்ளையும் இருக்கிறது. எனவே ரயில்வேல பாத்தீங்கன்னா மேம்படுத்துகிறோம், அதை மேம்படுத்துகிறோம் என்று சொல்லி எந்த மேம்பாடும் இல்லை. ரயில் பயணமே இப்ப ஆபத்தின் விளிம்பில் இருக்கிறது. எத்தனை ரயில் விபத்துகள் நம்ம பார்த்திருக்கிறோம். இவங்கதான் சொன்னாங்க எல்லா ரயிலையும் வந்து பாதுகாப்பு ஏற்பாடு வச்சிருக்கோம், கவச் பொருத்தப்பட்ட சொன்னாங்க. ஆனா இப்ப என்ன வெளியில வந்து விட்டது, அதெல்லாம் இல்லைங்கிறதும் தெளிவாக தெரிகிறது.
ம்.
அப்ப முப்பத்தி எட்டு ரயில் விபத்து, பதினஞ்சு பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள், நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள்.
கரெக்ட்.
இதுதான் இந்த காலத்துல நம்ம பார்த்தோம். இன்னொன்னு, இந்த ஆட்சி தன்னுடைய பெருமையாக சொன்ன பெரும் பெரும் பாலங்கள் எல்லாம் பீகார்ல மட்டுமே பதினைந்து பாலம் இடிந்து விட்டது, ஒன்றிய ஆட்சியின் கீழ் கட்டப்பட்ட பாலம். மும்பையில மிகப்பெரிய ஒரு தெரியும் உங்களுக்கு, ஒரு விரைவு வழி சாலை, பெரிய சாலை.
ம்.
அந்த சாலை எத்தனை இடத்துல உள்வாங்கி உடைஞ்சி தெரிச்சு போய் கிடக்கிற விஷயத்தை எல்லாம் நம்ம பார்ப்போம்.
ஆமா.
அதே மாதிரி எல்லாத்துக்கும் மேல நீங்க மகாராஷ்டிரா அடுத்து தேர்தல் வேற வரப்போகுது. மகா மகாவீரன் சிவாஜி, மாவீரன் சிவாஜிக்கு அங்க சிலை வைத்ததை பெருமையா சொன்னாங்க.
ஆமா.
எல்லாவற்றையும் இருக்கலாங்க. ஒரு கடற்படை தினத்தன்று, ஒரு கடற்படை தினத்தன்று அந்த சிலை திறந்து வைக்கப்பட்டது. modi தான் திறந்து வைத்தாரு. ஆனா அந்த சிலை இன்னைக்கு விழுந்துடுச்சு. என்ன சொல்றாங்க, நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல காற்று எடுத்ததுனால விழுந்துடுச்சான்.
ஆமா.
கடற்கரை ஓரத்துல வச்சிருக்கிறீங்க, நாற்பது கிலோமீட்டருங்கிறது என்னங்க அது, என்ன சூறாவளியா? சிலையே காணாம போயிடுச்சுங்க, கீழே விழுந்து எல்லாம் பல துண்டுகளாக உடைந்து விட்டது என்றால் ஊழலின் வெளிப்பாடு இப்ப வெளியில வந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பா. <chuckles>
அதே மாதிரிதான் பலவற்றில் பார்க்கலாம். விமான நிலையங்கள்ல பாருங்க, எத்தனை விமான நிலையங்கள்ல சரிந்து விழுந்தது, கூரை ஒழுகி கொண்டிருக்கிறது. இவங்க பெருமையா பேசுற ராமனுக்கான ஆலயம் ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு அயோத்தியாவில கட்டினீங்க.
ம். <chuckles>
அங்க பாருங்க உள்ள தண்ணி ஒழுகுது. அதை பிரதமரே பிரஸ்டே பண்ணாரு, பிரதமரே பூசாரியாக மாறிவிட்டார் அந்த நிகழ்ச்சியில.
கரெக்ட்டு.
நாடு முழுவதும் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. பல மாநிலங்களில் பாஜக ஆள்கிற மாநிலங்களில் தேசிய விடுமுறை, வங்கிகளுக்கு விடுமுறை, ஒன்றிய அரசின் நிறுவனங்களுக்கு விடுமுறை. இவ்வளவு கொடுத்து எதுக்கு ஒழுக விடுறதுக்காடா நீங்க இவ்வளவு வேலை பண்ணீங்க, ஒழுகி கொண்டிருக்கு.
<chuckles>
அயோத்தியா ரயில்வே ஸ்டேஷன்ல எண்ணூறு மீட்டர் நூத்தி எண்பது கோடிக்கு மேல செலவு செய்து கட்டப்பட்ட அந்த நகர்மயமாதல் அந்த திட்டத்துல அந்த ரயில்வே ஸ்டேஷன், ரோடு, அந்த பெரிய சுவர் எல்லாமே எண்ணூறு மீட்டருக்கு மேல சரிஞ்சு விழுந்துச்சு.
ஆமா.
அப்ப ஊழலின் மறு வெளிப்பாடாகத்தான் நீங்க உள்கட்டமைப்பு முறையில் கட்டப்படுகிற பாலங்கள் இடிந்து விழுகிறது. மோர்பி பாலம்னு குஜராத்திலே ஒண்ணு அறுந்து விழுந்துச்சு. இதெல்லாம் பார்த்தா நூறுக்கு நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனார்கள். எல்லாவற்றிலும் வருது. அப்ப இது எல்லாமே எதை காட்டுகிறது என்றால் இவருடைய ஊதாத ஊதாரித்தனமான ஆட்சி, ஒரு உதவாக்கரை ஆட்சியாக, ஊழல் மலிந்து போன ஆட்சியாக இந்த ஆட்சி இன்றைக்கும் தொடர்கிறது என்பதை வெளிப்படையாக கடந்த நூறு நாள்லயே நீங்க பார்க்கலாம். அப்ப இந்த நூறு நாள் அவங்க என்ன இப்ப பண்றாங்க, வெஸ்ட் பெங்கால்ல கல்கத்தாவில் ஒரு இளம் டாக்டர்,
ஆமா.
ஆஹ் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாகி படுகொலை செய்யப்பட்டிருக்கார். நாடே எதிர்த்து கொந்தளிக்கிறது.
ம்.
ஒரு பதா படுபாதக செயல், அது ஒண்ணும் சந்தேகமே இல்லை. ஆனா உத்தரப்பிரதேசத்துல தினம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ரேப் கேபிட்டல் அப்படின்னு சொன்னீங்கன்னா உத்தரப்பிரதேசமாக மாறிவிட்டது. எத்தனை பட்டியலின பெண்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள், பாலியல் துன்புறுத்தல், பாலியல் தாக்குதலுக்கு பிறகு படுகொலை செய்யப்படுகிறார்கள், உயிரோடு வைத்து எரித்துக் கொல்லப்படுகிறார்கள்.
ம்.
இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், அதே போல பீகார், மத்திய பிரதேசம், இங்கெல்லாம் இதை இது குறித்தெல்லாம் அவங்க வாயே காட்ட மாட்டாங்க. அப்ப இந்த நூறு நாள்ல பாத்தீங்கன்னா நூத்தி நாலு சம்பவங்கள் பெண்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, பெண்களுக்கு எதிரான தாக்குதல் நடந்திருக்கு. அதுல ஒன்றுதான் வெஸ்ட் பெங்கால் வச்சு நூத்தி மூணு மெஜாரிட்டி இவர்கள் ஆளுகிற மாநிலங்கள் தான் நடந்திருக்கு.
ம்.
அப்போ இதெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அப்ப மற்ற மாநிலங்களை பத்தி ஏன் பேச மறுக்கிறது? இதற்கு மட்டும் பொங்கி பிரவாகம் எடுக்கிற பாஜக மற்ற மாநிலங்களில் தாங்கள் ஆட்சியில் இருக்கிற மாநிலங்களில் யோகிக்கு ஏன் நல்ல பேர் கொடுக்குறீங்க?
<clears throat>
ஏன் அங்க அதை பற்றி பேச மறுக்கிறீங்க? அங்கெல்லாம் ஏன் பேரணி நடத்த மாட்டேங்கிறீங்க? அங்கெல்லாம் ஏன் பந்த் நடத்த மாட்டேங்கிறீங்க? இதெல்லாம் கேள்வியாக இருக்கிறது. இன்னொன்னு இந்த த்ரீ பாயிண்ட் ஜீரோ, அதே போல வந்து மணிப்பூர் இப்போ டூ பாயிண்ட் ஜீரோ வரும், ரெண்டாவது முறை கலவரம் நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
ஒரு முதலமைச்சரை பொறுப்பற்ற முறையில் அங்க இருக்கிற ஒரு பெரும்பான்மை மலைவாழ் பழங்குடி மக்கள் குறித்து அவர் வைத்த கருத்து என்பது இன்னைக்கு பெரும் மோதலாக இருக்கிறது. உடனே என்ன பண்றது, மூட்டை பூச்சிக்கு பயந்துகிட்டு வீட்டை கொளுத்திய கதையாக மூன்று மாவட்டங்களில் இன்டர்நெட் ஷட் டவுன் பண்றாங்க.
ஆமா.
உலகத்திலேயே இன்டர்நெட் ஷட் டவுன் அதிகம் சந்திக்கிறது நாடு எது பாத்தீங்கன்னா இந்தியா தான்.
இந்தியா.
ஒண்ணு காஷ்மீர், ரெண்டாவது மணிப்பூர் தான். மணிப்பூர்ல தானே ரெட்டை என்ஜின் ஆச்சு. நீங்க ரெட்டை என்ஜின் ஆச்சு ஏன் இப்படி ரெண்டக நிலையில நிக்குது?
ம்.
திரிசங்கு நிலையில ஏன் நிக்குது? ஏன் அந்தரத்துல தொங்கி கொண்டிருக்கிறது? சட்டம் ஒழுங்கு என்ன? அங்கதானே பெண்களுக்கு எதிரான பாலியல் தாக்குதல் அதிக அதிகமாக நடக்கிறது, இன அழிப்பு படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. இது குறித்தெல்லாம் modi பேசுறாரா? உக்ரைன் ரஷ்ய போர் அதுக்காக மத்தியஸ்தம் பண்றதுக்கு நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சரை அனுப்புறாரு, இவரே போறாரு, முயற்சி எடுக்கிறாரு. பக்கத்துல இருக்கிற சொந்த மாநிலம், சொந்த ஆட்சியில இருக்கிற மாநிலம் மணிப்பூர், அங்க போக மறுக்கிறார். இதுதான் modi யினுடைய பிம்ப அரசியல். பொய்களாலும் புனை சுருட்டுகளாலும் புனையப்பட்டிருக்கிறது என்பதை உண்மையை துருத்தி கொண்டு வெளியே வந்து கொண்டிருக்கிறது. உண்மை முகம் கோர முகம் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. எனவே இவை எல்லாம் எதை காட்டுகிறது? தெளிவாக இது ஒரு செயலற்ற ஆட்சி என்பதை மிக தெளிவாக காட்டிக் கொண்டிருக்கிறது. ஒரு ஃபெயிலோடு கவர்மெண்ட், ஒரு தோல்வியடைந்த ஆட்சி என்பதை தோலுரித்தி காட்டிக் கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், பொருளாதார நிலையில என்ன நீங்க வளர்ச்சி கொண்டு விட்டீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா விடுதலை பெற்றது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகுதான் இவங்க சுதந்திர போராட சுதந்திரமே கொண்டாடுறாங்க. அதுக்கு பிறகுதான் இந்தியா சுதந்திரம் அடைந்தது மாதிரி புதிய இந்தியா பிறந்ததை பற்றி இவர்கள் பேசுகிறார்கள். பிரசவம் பார்த்தவர்கள் பாஜகவினர் தானே, modi தானே புதிய இந்தியாவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு தான் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு வரையும் ஒட்டுமொத்த இந்தியா கடந்த அறுபது அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக வாங்கிய கடன் என்பது ஒட்டு மொத்தமாக நீங்க பாத்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு லட்சம் கோடி, ஐம்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூறு லட்சம், ஐம்பத்தி ஒன்பது லட்சம் கோடி தான். ஆனா இந்த பத்தாண்டுகளில் அதுக்கு பிறகு இவங்க வாங்கியிருக்கிறது கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு கோடி, அதாவது நூத்தி எண்பத்தி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் இதுவரை வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
modi இப்ப குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார். அப்ப ஒரு டாலருக்கு ஐம்பத்தி ஆறு ரூபாய் நாணய மதிப்பு விகிதம், ஒரு டாலர் ஈக்குவல் டு ஐம்பத்தி ஆறு ரூபாய்.
ஆமா.
இன்னைக்கு எண்பத்தி நாலு ரூபாய். நான் ஒரு டாலரை முப்பது ரூபாய்க்கு கொண்டு வருவேன்னு சொன்னாரு modi ஒன் பாயிண்ட் ஜீரோலயே. modi த்ரீ பாயிண்ட் ஜீரோல எண்பத்தி நாலு ரூபாயா உயர்ந்து போயிருக்கிறார்.
ம்.
கிட்டத்தட்ட முப்பது ரூபாய் உயர்ந்து விட்டது. என்ன செய்திருக்கிறார்? பொருளாதாரத்தில் மாபெரும் வீழ்ச்சி என்பதை அதை காட்டியிருக்கு. இன்னொன்னு, இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் நம்ம சொல்றோம், ஐஎல்ஓ. அது சொல்லியிருக்கு, கடந்த ஐம்பது ஆண்டுகள் இல்லாத ஒரு பாரிய வேலையில்லா திண்டாட்டம் இந்தியாவில் தலைவிரித்தாடுகிறது. அதனுடைய ரிப்போர்ட் மிக தெளிவா சொல்லியிருக்கு. வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவதுதான் அரசினுடைய மிக முக்கிய கடமையாக இருக்கணும். ஏன்னா இது இளைஞர்களுக்கான ஆட்சின்றார், இளைஞர்களுக்கான வாய்ப்புகளை தருன்றார்.
ம்.
என்ன பக்கோடா சொல்றதையும் வடை சுட்டு கொடுக்கறதுமாக வேலை, ஆனா அது வேலைதான், அது வேறு விஷயம். ஆனால் நிரந்தர வேலை ஏற்ப ஏற்பாடு செய்வதில் இந்த அரசு மாபெரும் தோல்வியை கண்டிருக்கிறது. ஆனா மறைமுகமா பாத்தீங்கன்னா பெட்ரோல் டீசல்ல அதிக வரியை விதித்து இந்த பத்தாண்டுகளில் பதினோரு ஆண்டுகள்ல முப்பத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் அதிகமாக சுருட்டியிருக்கு. பெரும் நிறுவனங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் மரண கடன்களை ரத்து செய்திருக்கிறது.
ம்.
மக்களிடமிருந்து சுருட்டு வந்து பெரும் நிறுவனங்கள் ஐநூறு குடும்பங்களுக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. மறைமுகமா இவங்க என்ன சொல்றாங்க? congress குடும்ப கட்சி, திமுக குடும்ப கட்சி, குடும்ப ஆட்சி. ஆனா இவங்க யாருக்கு ஆட்சி செய்யறாங்க? அதானி குடும்பத்துக்கு, அம்பானி குடும்பத்துக்கு, மஃபட்லால் குடும்பத்துக்கு, அதே மாதிரி பிர்லா குடும்பத்துக்கு. இந்த குடும்பத்துக்கான ஆட்சி தான் இது. பொருளாதார குடும்பங்களின் ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சி மாறி போயிருக்கிறது என்பதை மிக தெளிவாக அதை விளக்குவதாகத்தான் இருக்கிறது. எனவேதான் சர்வதேச அளவில் கச்சா எண்ணெயின் விலை குறைந்து விட்டதுங்க. நியாயமா அந்த பயன் வந்து மக்களுக்குள்ள கிடைக்கணும்.
ம்.
இப்ப எவ்வளவு வரும்?
ஆமா.
ஐம்பத்தாறு ரூபா தான் விற்கணும் ஒரு லிட்டர் பெட்ரோல். ஒரு லிட்டர் பெட்ரோல் நாற்பத்தெட்டு ரூபாயில இருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ள தான் விற்கணும். டீசல் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் விற்கணும்.
ம்.
அதுதான் நியாயம். அதுக்காக தானே அந்த நிறுவனமே, எண்ணெய் நிறுவனமே விலையை தீர்மானிக்கணும்னு நீங்க முடிவு எடுத்தீங்க.
ஏன் நீங்க மீண்டும் அதன் மீது வரியை போட்டு அந்த நூறு ரூபாய் வந்து குறைய விடலையேங்க?
ம்.
அதாவது என்ன இந்த ஆட்சின்னா, ஏழை எளிய நடுத்தர சாதாரண மக்களிடமிருந்து வரியாக பெறக்கூடியதிலிருந்து எந்த விலக்கையும் இவங்க அறிவிக்க மாட்டாங்க. ஆனா பெரும் நிறுவனங்களுக்கு வரி விலக்கு கொடுப்பாங்க. பெரும் நிறுவனங்களுக்கு வரி, அது என்ன சொல்லுவாங்க, ரைட் ஆஃப், கடனை ஒத்தி செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்வாங்க.
ஓகே.
அப்ப ஜிஎஸ்டி மூலம் திரட்டப்படுகிற பணம் அதையும் பாத்தீங்கன்னா சாதாரண மக்கள்கிட்ட தான் அதிகமா திரட்டப்படுது.
ம்.
உயர்ந்த இடத்தில் இருக்கிற முதல் பத்து விழுக்காடு இருக்கிறாங்கல்ல, டாப் டென் பர்சன்ட், அதுகிட்ட வெறும் மூணு புள்ளி நாலு சதவீதம் தான் ஜிஎஸ்டி வருது.
ஆமா.
அப்ப மற்ற எல்லா ஜிஎஸ்டி எங்க இருந்து வருகிறது?
கரெக்ட்.
சாதாரண மக்கள் தலையில தான் விடியுது. அப்ப இந்த ஆட்சி ஏழைகளுக்கு எதிரான ஆட்சி, விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி. கல்வி கடன் என்கிற பெயரால் வாங்கப்பட்ட எந்த கடனையும் அது ரத்து செய்யல. ஆனா பெரும் நிறுவனங்களுடைய கடன் ரத்து செய்யப்படுகிறது.
ம்.
கல்வி கடன்ல நீங்க நியாயமா பண்ணிருக்கணும். ஏழை எளிய மக்கள் வந்து துன்ப துயரத்துல இருந்து கல்விக்காக நீங்க கொடுக்க வேண்டிய கடமையை செய்யல.
கரெக்ட்டு தான்.
அதனால அவன் வங்கியில கடன் வாங்கி படிக்கிறான், அவன் வேலையும் கிடைக்கல. அப்ப என்ன பண்ணிருக்கணும்? ஒரு நல்ல ஆட்சின்னா ஐம்பத்தி ஆறு இன்ச்சு நெஞ்சு உள்ள ஒரு ஆட்சின்னா என்ன பண்ணிருக்கணும்? அந்த கடனை ரத்து செய்யறேன் யா, பெரும் நிறுவனங்களுக்கு இன்னும் ரெண்டு பர்சன்ட் அதிகம் வரியை போடுறேன்யான்னு சொல்லியிருந்தா இது நல்ல ஆட்சி. ஆனா என்ன பண்ணுது? பெரும் நிறுவனங்களுடைய அந்த வரியை வஜா செய்து சாதாரண மக்கள் வாங்கிய கடனை கட்ட வைப்பது மட்டும் அல்ல, பெரிய போஸ்டர் எடுத்து வெளியில ஒட்ட வைக்கிறது.
நாம
என்னமோ குற்றவாளிகள் மாதிரி தேடப்படும் குற்றவாளிகள் காவல் நிலையங்கள்ல ஒட்டப்பட்டது போல பல ஸ்டேட் பேங்க் இது அலுவலகங்களுக்கு போனீங்கன்னா கல்வி கடன் வாங்கியவங்க பட்டியெல்லாம் ஒட்ட ஒட்டப்பட்டிருக்கு.
ம்.
இது எதை காட்டுகிறது? எனவே இப்படியான பல செய்திகளை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க முடியும். அதோடு மட்டுமல்ல, விவசாயத்துல இப்போ இந்த ஆண்டு புரட்சிகரமான திட்டங்களை கொண்டு வர போறாங்களாம், ஸ்டார்ட் அப்ஸ் கொண்டு வர போறாங்களாம், ஆஹ் புதிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள்லாம் கொண்டு வந்து விவசாயத்தை மேம்படுத்த போறாங்களாம். என்ன இது? ஏற்கனவே மூன்று வேளாண் திருத்த சட்டத்தை கொண்டு வந்து அதை நாடே கொந்தளித்தது, நாரி போய் கிடக்கிறது. மீண்டும் கொல்லைப்புற வழியாக அதை எல்லாத்தையும் இந்த உலகமய தனியார்மய சுரண்டலுக்கு ஆட்படுத்துவதற்கு, விவசாயிகளை விவசாயத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு முன்னாடி எப்படி பண்ணை ஆதிக்கம் இருந்ததோ அதை போல பெரும் நிறுவனங்களின் ஆதிக்கத்தின் கீழ் அந்த விவசாயத்துறை கொண்டு போவதற்கான எல்லா முயற்சியையும் modi யின் அரசு தொடர்ந்து மேற்கொள்கிறது என்பதற்கு இதுவே எனக்கு சாட்சியா இருக்கு.
சரி.
எனவே த்ரீ பாயிண்ட் ஜீரோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜீரோவாகத்தான் இருக்கிறதே தவிர மக்களுக்கான எந்த நலனும் இல்லை. பெரும் நிறுவனங்களுக்கு வாரி வாரி வழங்குகிற ஒரு வள்ளல் தன்மையோடு கூடிய ஒரு ஆட்சியாக modi ஆட்சி மாறி இருக்கிறது. மறுபுறத்திலோ ஏழை எளிய நடுத்தர மக்களை வாட்டி வதைக்கும் ஆட்சியாக மாறி போய்விட்டது. அதான் உண்மை.